ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என் ரியல் லைஃப்பில் நான் கிராசரி வாங்கும் பொழுது ஃபாலோ பண்ணுற Top 12 Money Saving Tips-ஐ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு, கிராசரி வாங்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் எவ்வளோ பொருள் இருக்குது, எந்தெந்த அளவில் இருக்குன்னு நான் செக் பண்ணிப்பேன். அப்படி செக் பண்ணுறதுனால தேவையில்லாத பொருளை வாங்கிக்கிட்டு வராமல் இருக்க முடியுது. இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா கிளைமேட்டு சில்லுன்னு தான் இருக்குது. அதனால் நம்ம எக்ஸஸாக எதனா திங்ஸ் வாங்கிக்கிட்டு வந்து வச்சுருந்தோம்னா அந்த திங்ஸ் எல்லாம் வந்து பூச்சி வந்துடுது. அதோடு வந்து அந்த பூர்ணம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த பூர்ணம் பிடிச்சிருது. அதனால் நான் என்ன பண்ணுறதுனா, நான் கிராசரி வாங்கிறதுக்கு முன்னாடியே எவ்வளோ திங்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி நான் செக் பண்ணிப்பேன். இதனால் எனக்கு வந்து எக்ஸஸாக பொருள் வாங்கி வேஸ்ட் பண்ணாமல் என் பணத்தை சேவ் பண்ண முடியுது. ரெண்டாவது டிப்ஸு, நான் இது மாதிரி லிஸ்ட்டை ரெடி பண்ணிப்பேன். அந்த லிஸ்ட்டை தான் கொண்டு போய் வாங்கிக்கிட்டு வருவேன். கிராசரி வாங்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னா, இது மாதிரி பேக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுப்பேன். இது வந்து மூணாவது டிப்ஸு. ஏன்னா நம்ம பேகுக்கே அதிகமாக பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு 100 ரூபா வரையும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய திங்ஸ் வாங்கிக்கிட்டு வரோம் இல்லைங்களா. அதனால் பேகும் அதோட லிஸ்ட்டும் எடுத்து வச்சுப்பேன். நாலாவது, நான் பெரிய பெரிய மாலில் போய் வாங்க மாட்டேன். ஆன்லைன்லேயும் கிராசரி வாங்க மாட்டேன். நான் ஹோல்சேல் ஷாப்பில் தான் போய் வாங்குவேன். அப்படி வாங்கிறதுனால என்னால் அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியுது. ஹோல்சேல் ஷாப்பில் நம்ம போய் வாங்கிறதுனால அதிகமாக நம்மளுக்கு வந்து பணம் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஹோல்சேல் ஷாப்பில் நிறைய பொருள் வந்து வந்து அப்பப்போ சேல் ஆகிடும். ஃப்ரெஷ்ஷாகவும் நம்மளுக்கு திங்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதனால தான் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் பொழுது பணம் அதிகமாக சேவ் ஆகும். அஞ்சாவது டிப்ஸு, நான் கிராசரி வாங்கிறதுக்கு எவ்வளோ ஒதுக்குறேனோ அந்த பணத்தை மட்டும்தான் கொண்டு போய் வாங்கிக்கிட்டு வருவேன். ஆறாவது tips, coffee powder. Coffee powder வந்து நம்ம வீட்டிலலாம் பாட்டிலெல்லாம் வாங்கிறது கிடையாது. ஏன்னா பாட்டிலில் வாங்கினோம்னா அந்த காஃபி பவுடர் நம்மளுக்கு ஒரு 15 நாள் கூட வரமாட்டேங்குது. 50 கிராம் வாங்கினாலும் 100 கிராம் வாங்கினாலும் எக்ஸஸாக போட்டுடுறோம், அல்லது சீக்கிரமாக காலி ஆயிடுது. அதனாலே நான் என்ன பண்ணுறது, பவுச்சில் வாங்குறது. ப்ரூ காஃபி பவுடர் வந்து 1 ரூபா பேக்கெட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரி பவுச்சு 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா வரையும் இருக்குது. அதோடு வந்து 5 ரூபா, 10 ரூபா பேக்கெட் இருக்குது. நான் எப்போவுமே வந்து 3 ரூபா அல்லது 2 ரூபா பேக்கெட்டு தான் வாங்குவேன். ஏழாவது டிப்ஸு, ஷாம்பு. ஷாம்பெல்லாம் பாட்டிலில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அதிகமாக ஊற்றி நம்ம சீக்கிரமாக காலி பண்ணிவிடுவோம். அதனாலேயே நான் என்ன பண்ணுறதுன்னா ஷாம்பெல்லாம் சின்ன சின்ன பவுச்சிலே வாங்கிறது. நான் வாங்கிறது இந்த பிராண்டு தான். நீங்கள் என்ன பிராண்டு வாங்குறீங்களோ அது பவுச்சில் கிடச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். மாதம் முழுசும் வரும். இதுவே நம்ம பாட்டிலில் வாங்கி வச்சோன்னு வச்சுங்க, அதிகமாக யூஸ் பண்ணி நம்ம சீக்கிரமே காலி ஆகிற மாதிரி இருக்கும், திரும்ப வாங்குற மாதிரி ஆகிடும் ஷாம்பு. இது மாதிரி பவுச்சில் வாங்குறதுனால நம்மளால் அதிகம் பணம் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி பவுச் வந்து ஒருத்தருக்கு எவ்வளோ ஆகுதுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஜென்ஸான்னா ஒரு பவுச்சு, லேடிஸ்னால் 2 பவுச்சு, அது மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். கம்ஃபர்ட்லாம் நம்ம பெரிய பாட்டிலில் வாங்கினோம்னா சீக்கிரமாக யூஸ் பண்ணி காலி ஆகிடும். இந்த கம்ஃபர்ட் பாட்டில்லாம் நான் ஆல்ரெடி வாங்கினது, இங்கே வீடியோக்காக நான் மறுபடியும் காட்டுறேன். இது 210 ml 58 ரூபா வருது. இந்த கம்ஃபர்ட்டு வாங்கி நாங்கள் கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணோம். ஒரு 10 நாள் கூட வரமாட்டேங்குது. ஏன்னா அதிகமாக நம்ம ஊற்றிடுறோமா, அதனாலே சீக்கிரமாக காலி ஆகிடுது. நான் இது மாதிரி பவுச் வாங்கிக்கிறது. கம்ஃபர்ட் ஸ்டார்டிங்கில் இது மாதிரி பவுச்செல்லாம் 1 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, இப்போ வந்து 4 ரூபா பேக்கெட்டில் வருது. இது மாதிரி கம்ஃபர்ட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும் பொழுது பவுச்சில் அதிகமாக நாளுக்கு வரும். இந்த கம்ஃபர்ட்டில் நம்ம ஒரு 10 துணி வரையும் துவைக்கலாம். ஒரு கம்ஃபர்ட் ஊற்றினோம்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கணும்னா. இதுவே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல்லாக இருந்தால் போதும்னா ஒரு 20 துணி வரையும் போட்டு ஒரு கம்ஃபர்ட் பவுச்சில் நம்ம ஊற வைக்க முடியும். அதனால் நம்ம கம்ஃபர்ட் வாங்கும் பொழுது இது மாதிரி நம்ம பவுச்சாக வாங்கி யூஸ் பண்ணால் மாதம் முழுசும் வரும், அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியும். இந்த டிப்ஸெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது அதிகமாக பணத்தை நம்மளால் சேவ் பண்ண முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா இப்போ மழை கண்டினியூஸாக இருக்கா, அதனாலேயே நான் கம்ஃபர்ட்டை வந்து கண்டினியூஸாக வாங்குறது. பவுச்சாக வாங்கி யூஸ் பண்ணும் பொழுது எனக்கு துணியும் நல்லா ஸ்மெல்லாக இருக்குது, பணமும் சேவ் ஆகுது. எட்டாவது டிப்ஸு, நம்ம சில பொருளெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாமல் பாட்டிலில் வாங்குவோம். எனக்கு வந்து இந்த ஜாம் பாட்டில் 200 கிராம் பாட்டிலு எனக்கு ஒரு இது மாதிரி கிடைக்கிறது இல்லை, பவுச் மாதிரி பாட்டிலாக தான் கிடைக்கிது. வேறு வழி இல்லாத வாங்குறதுனால இந்த பாட்டிலை நம்ம என்ன பண்ணலாம்னு யோசித்து இந்த பாட்டிலில் சின்ன சின்ன ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வைக்கலாம். இந்த பட்டை, லவங்கம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குறைவாக தான் வாங்குவோம். அதோட கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து முன்னாடி வீடியோலேயே நான் காட்டியிருக்கேன். இது மாதிரி பாட்டில் வாங்கி நம்ம கிராசரி எல்லாம் போட்டு வச்சுக்க யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. போன வாட்டி வீடியோவில் 5 பாட்டில் தான் இருந்துச்சு. இந்த வாட்டியில் ஒரு சின்ன ஆள் ஒன்று இங்கே ஆட் ஆகுறாரு. மொத்தம் 6 பாட்டிலாக ஆயிடுச்சு. இந்த பாட்டிலில் நான் என்ன பண்ணேன், பெப்பரை ஃப்ரை பண்ணி பெப்பர் பவுடர் ஆக்கி அதை வந்து இந்த பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து 6 செட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி வந்து பாட்டிலில் கிடைக்கிற பொருளெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி அதை நம்ம கிச்சனில் அழகாக செட் பண்ணிக்கலாம். ஒன்பதாவது டிப்ஸு, இந்த பட்டர் டப்பா ஆல்ரெடி வாங்கினது. எனக்கு வந்து பட்டர் இது மாதிரி கிடைக்காத டைமில் டப்பாவாக வாங்கினது. அந்த டப்பா நான் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா பட்டரை நான் சின்ன இது மாதிரி டப்பாவில் வாங்கி அதை கட் பண்ணி இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு அழகாக வச்சுக்கிறது. இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டப்பாவில் வாங்குறத விட இது மாதிரி சின்ன பவுச்சில் வாங்கும் பொழுது நம்மளுக்கு அதிகமாக பணம் சேவ் ஆகுது. பட்டரும் நம்ம அழகாக ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறோம். இதுவே நம்ம அதே வாங்கின கவரில் யூஸ் பண்ணும் பொழுது மெல்ட் ஆகிடுது. எடுத்து நம்ம வெளியே வச்சோம்னா அப்படியே மெல்ட் ஆகி ஊற்றிடுது. அந்த கவரெல்லாம் பட்டர் ஆகிடுது, வேஸ்ட்டாக பட்டர் போகுது. 10வது டிப்ஸு வெல்லம். நான் வெல்லம் வந்து பெரிய பேக்கெட்டில் வாங்கிறது இல்லை. அது மாதிரி வாங்கினான்னு பார்த்திங்கன்னா அதிக ரேட்டாக இருக்குது. வெல்லம் 500 கிராம் அந்த பேக்கெட் வாங்கினோம்னா 100 ரூபா வருது. இதுவே இது மாதிரி கட்டி வெல்லம் வாங்கி அதை உடச்சி நான் யூஸ் பண்ணிக்கிறது. இது மாதிரி கட்டி வெல்லம் வாங்கிறதுனால ஒரு 45 ரூபாலேருந்து 50 ரூபா வரையும் தான் ஆகுது. அப்படியே வந்து பாதி பைசா நம்மளுக்கு சேவ் ஆகுது 50 ரூபா வரையும். அதனாலே நான் என்ன பண்ணுறது, பாப்பாக்கும் இது மாதிரி தான் வெல்லத்தை உடச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சு கொடுக்கறது. ஏன்னா ஸ்வீட் செய்யும் பொழுது வெல்லத்தை நான் கரைச்சி ஊற்றி செய்கிறது. 11வது tips hand wash. Hand wash அப்படியே பாட்டில் வாங்குங்களா, எவ்வளோ ரேட் இருக்கும், 110 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் நான் என்ன பண்ணுறதுன்னா இந்த டெட்டால் ஹேண்ட் வாஷ் பவுடர் கிடைக்கிது, 10 ரூபா தான் பவுச்சு. இந்த பவுச்சை நம்ம ஒரு பெரிய பாட்டில் ஃபுல்லாக போட்டு ஷேக் பண்ணி வச்சோம்னா ஒரு மாதம் முழுசும் வரும். நம்ம வீட்டில் வந்து already life boy hand wash டப்பா இருந்துச்சு. அதில் நான் பாதி போட்டு ஷேக் பண்ணாலும் எனக்கு பாதி மாதம் வந்துடுது. மீதி பாதி அதுக்கப்புறம் போட்டு ஷேக் பண்ணி வச்சுப்பேன். 1 மந்த் ஃபுல்லாக இந்த ஹேண்ட் வாஷு வருது. நம்ம வீட்டிலே மேக் பண்ணுறதை விட அதுக்காகிற காஸ்ட்டை விட இது மாதிரி 10 ரூபா பவுச்சை வாங்கி நம்ம வீட்டிலே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பணமும் சேவ் ஆகும். 12வது சேவிங் டிப்ஸ் என்னென்னா, நம்ம பருப்பு வகைகள், அரிசி, மாவு இதெல்லாம் நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் லூஸில் வாங்கும் பொழுது இன்னும் அதிகமாக நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும். இந்த 12 டிப்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணி நான் கரெக்டாக என் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கிராசரி வாங்குகிறேன். அதே நேரத்தில் பணமும் சேவ் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.